இருங்க.
2.5% வட்டி குடுக்குறேன்னு சொன்ன சாவரின் கோல்டு பாண்டுக்கே யாரும் பெருசா போடல சார்.
ஆமாம், யார் இந்த நிலேஷ் ஷா? நிலேஷ் ஷா வந்து கோத்தக்.
சார், இப்ப இதுல இந்த கோல்டு லோன பத்தியும் இதுல ஒரு டக்கு வச்சிருக்காங்க. அத பார்த்தாலும் இன்னும் பயமா இருக்கு. அதுல என்ன சொல்ல வராங்கன்னா, கோல்ட வந்து மக்கள் கையில இருக்கிற எல்லா கோல்டையும் பேங்க்ல கொண்டு போய் பிளட்ஜ் பண்ணி அதுக்கு கடன் குடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாங்க. நான் ஏன் போய் கடன் வாங்கணும் தேவையில்லாமன்னு ஒண்ணு இருக்குல்ல.
அதை நான் சொல்கிறேன் பாஸ், உங்கள்கிட்ட இருக்கிற கோல்டை எப்படி அரசாங்கம் அட்டையை போடலாங்கிறது தான் ஸ்கீம். அட்டையை போடலாம் தான் ஸ்கீம். இது ட்ரையல் பலூன் விட்டுருக்கிறாரு.
ம். ம்.
29 வருஷம் கழிச்சு அந்த தங்கத்தை வச்சு நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு கடனே வேண்டாமே, எனக்கு இருக்கிற எனக்கு கோல்டு, எனக்கு கடன் இல்லை, நான் எதுக்கு கவர்மெண்ட் பேங்க்குக்கு வட்டி கொடுக்கணும்? யோ, நான் சேர்த்து வச்சு தங்கத்தை வாங்கினது. நான் 50,000 ரூபாய்க்கு மேலே தங்கம் வாங்கினா நீ வந்து பேன் கார்டு காட்டணும். நான் தங்கத்தை எப்படி வாங்கினா உனக்கு என்ன?
அதான் சார். இப்போ அவங்க சொல்ற 3 ஆப்ஷன்ல
நான் என்ன கேட்க, போனஸ் ஆஃப் ப்ரூஃப் வந்து தானே இருக்குது.
ம்.
நான் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறேன். எனக்கு என் புப்பாட்டி பாட்டி கொடுத்ததுக்கு ரெக்கார்டு நான் எப்படி கொடுக்க முடியும்? என் பாட்டி கொடுத்த தங்கம்னு நான் சொன்னால் நீ இல்லைன்னு எப்படி சொல்லுவ?
சொல்ல முடியாது.
அப்புறம்
ஆனா அதுக்கு தான் வேற ஒரு ஆப்ஷன் வச்சிருக்கோமே.
என்ன ஆப்ஷனு?
இது எல்லாத்தையும் கொண்டு வந்து எல்லாரும் கம்பல்சரி பிளட்ஜ் பண்ணுங்க.
நான்
ஒண்ணு 30% கட்டுங்க. இல்ல கம்பல்சரி பிளட்ஜ் பண்ணுங்க.
ஏதோ ப்ளட்ஜ் பண்ணு, அதுவும் வேலைக்கு போகாதுங்கிற, அதுவும் ப்ளட்ஜுக்கு போகாதுங்க.
ம்.
நான் எதுக்கு ப்ளட்ஜ் பண்ணணும்?
பிளட்ஜ் பண்ணாதான் கோல்டு எவ்வளவு இருக்குன்றது தெரியும். அதனால எல்லாத்தையும் கம்பல்சரி பிளட்ஜ் பண்ண சொல்லுங்க.
ஆமாம், அது எதுக்கு நான் உனக்கு சொல்லணும் என்கிட்ட இவ்வளோ கோல்டு இருக்குன்னு?
அப்பதான் இந்தியால எவ்வளவு கோல்டு இருக்குன்றத நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
எதுக்கு கண்டுபிடிச்சி நீ என்ன பண்ண போகிற?
அது பண்ணும்போது இவ்வளவு இருக்கு அப்படின்னா இந்தியாவோட ரேட்டிங் மாறும்.
என்ன மாட்டேன்?
அதுக்காக இத செய்யணும்.
அது ரிசர்வ் பேங்க்குக்கு போய் அக்கௌண்ட்டில் போனால் தான் மாட்டும்.
ம்.
ஃபைனலி வா வம்புக்கு.
ம்.
உனக்கு என் பணத்தை என் கோல்டை எடுத்து நீங்கள் ரிசர்வ் பேங்க் கொடுத்து ரிசர்வ் பேங்க் ரேட்டிங் ஏற்ற போகிறீங்க.
ம். ம். ம்.
எனக்கு ரூபாவாக கொடுப்ப, எனக்கு ரூபா வேணாமே, எனக்கு டாலராக கொடு.
ஆ. ம்.
நீ யார் என் கோல்டை எடுத்து எனக்கு ரூபா கொடுக்கறதுக்கு?
இப்போ நம்ம கோல்ட நெறைய இம்போர்ட் பண்றோங்கிறது ஒரு ப்ராப்ளமா இருக்குல்ல சார்?
என் ராசா. சரி, ஏன் நீ அது இம்போர்ட் பண்ணணுன்னா ஃப்ரீயாக விடு, இம்போர்ட் பேன் பண்ணு, பரவாயில்ல, உன்னால் முடியுமா இம்போர்ட் பேன் பண்ணு.
சில்வர் பேன் பண்ணதுக்கே கன்னா பின்னான்னு ரேட் ஏறி நிக்குது.
அதுதான் பண்ணு. உனக்கு இந்த பொருளாதாரம் தெரிஞ்சிருக்கணுங்க. நீ பேன் பண்ணு, என்ன ஆகும்?
ம். பண்ணிட போறாங்க சார்.
இல்லை பேன் பண்ணு, என்ன ஆகும்னு நான் சொல்கிறேன்.
ஆ.
மக்கள் கோல்டு வாங்குறதை நிறுத்துவான்னு நினைக்கிறியா நீ?
பேன் பண்ணா ரேட் ஏறிடும். தொடவே முடியாத ரேட்டுக்கு போயிடும்ல.
அதெல்லாம் ஒன்றும் அது ஸ்மகிள் ஆகி வெளில வரும். இந்தியாவிலேருந்து எங்கெல்லாம் வரும்னு காட்டுமா? போரஸ் பார்டரு, இவனுக்கு அவ்வளோ ஆளே போட முடியாது.
ம். ம்.
ஸ்ரீலங்காலேருந்து தோனியில் வரும்,
ம். கல்ஃப்ல இருந்து.
கல்ஃப்லேருந்து வரும், தோனிலே வரும், பாகிஸ்தான் பார்டர் வழியாக வரும், நேபாள் பார்டர் வழியாக வரும், பர்மா பார்டர் வழியாக வரும், பங்களாதேஷ் பார்டர் வழியாக வரும்.
நாயகன் படத்துல எடுத்துட்டு வர்ற மாரி.
அது மாதிரி தான் வரும். இதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணி ஃபெயில் ஆனது.
ஆ.
The gold control act இது அது எல்லாம் போட்டு ஊற்றிக்கிச்சு. யோ, மக்கள் கோல்டு வாங்குறத நீ நிறுத்த முடியாது. மக்கள் ஏன் கோல்டு வாங்குறான்? நீ சரியாக வட்டி விகிதம் கொடுக்கல. நான் பிஸ்னஸ் மேனுக்கு இந்த ஆர்டிக்கல் ஃபுல்லாக என்ன சொல்கிறான்? பிஸ்னஸ் மேனுக்கு ஃபேவர் பண்ணுவேன் லிக்விடிட்டிங்கிறான். பிஸ்னஸ் மேனுக்கு ஆல்ரெடி 5% வட்டியில் நீ கடன் கொடுக்குறல்ல.
ம். அது ஒரு கேஸ்கேடிங் எஃபெக்ட்டா பார்க்க முடியாதா சார்? மேல இருக்கிறவங்களுக்கு நான் பண்ணுனேன் அப்படின்னா, அது அப்படியே அடுத்தடுத்த லெவலுக்கு வரும்.
சரிதான், நீ 40லேருந்து 15% கட்டி 40% லோனு 25% ஆக்கி 10 வருஷம் ஆக போகுது. என்ன கிடச்சிது எங்களுக்கு? வேலை வாய்ப்பு கிடச்சிதா? இல்லை பெட்டர் லிவிங் ஸ்டாண்டர்ட்ஸ் கிடச்சிதா? என்ன கிடச்சிது? 10 வருஷத்தில் ஒன்றுமே கிடைக்கலையே.
அப்ப அது மேல இருக்கிறவங்களோட பிரச்சனையா பார்க்கலாம்ல சார்?
மேலே இருக்கிற பிரச்சனை கிடையாது. அப்போ விலை டேக்ஸை ஏற்றினா ப்ராப்ளம் தான் சால்வ் ஆகிடும்ல.
ம்.
நான் பேசிக்காக என்ன சொல்கிறேன், ரூஸ்வெல்ட் என்ன பண்ணானோ அதை பண்ண சொல்கிறாரு.
அப்ப டாக்ஸ் சாரி சாரி சொல்லு.
ரூஸ்வெல்ட் அமெரிக்காவில் இருக்கிற எல்லா தங்கத்தையும் பிடிக்கிட்டாரு.
ம்.
அதையே இங்கே பண்ணுன்னு சொல்கிறாரு. ஏதாவது ஒரு சாக்கை சொல்லி ஏதாவது ஒரு ஐடியா கொடுத்து உங்கள் தங்கத்தை எடுத்துக்கணும்னு பார்க்குது கவர்மெண்ட் அப்படின்னு இவர் ஐடியா தர்றாரு.
ஒரு அம்னெஸ்டி ஸ்கீம் குடுங்க அப்படின்னுலாம்
எதுக்கு நான் அம்னஸ்டி கொடுக்கணுங்க? எனக்கு புரியவே இல்லையே. என்கிட்ட இருக்கிற தங்கம் நான் ப்ரூவே பண்ண முடியாது ஒன்றால். எது என் பாட்டி தங்கம், எது உன் தங்கம், எது எங்கள் அப்பா தங்கம்னு உன்னால் காட்ட முடியுமா?
எவ்வளவோ ஒண்ணு வந்து ஏதோ காமிச்சு அதுக்கு 30% டாக்ஸ கட்டிட்டு போயிடுங்க.
எனக்கு எதுக்கு நான் கட்டணும்? ஏன்யா அதே மாதிரி தான் சொல்கிறாரு.
டிமானிடைசேஷன் கொண்டு வந்தாங்கல்ல சார்.
டிமார்ட்டில் ஏதாவது பணம் திரும்பி வந்துதா? யார் மேலேயா கேஸ் போட்டு பிடிச்சிங்களா? அந்த டீட்டெயில்ஸே கொடுக்க மாட்டேங்கிறீங்களா? அதை பற்றியே பேச மாட்டேங்கிறீங்களா? எவனும் கட்ட மாட்டான்.
இங்க பயம் என்னன்னா சார், திடீர்னு ஒரு நாள் டிமானிடைசேஷன் ஒண்ணு வந்தது.
ஆ ம்
அதே மாரி கணக்க காமிச்சு 30% கட்டிடு. இல்லையா பேங்க்ல கொண்டு போய் பிளட்ஜ் பண்ணி கடனா வாங்கிக்க.
முடியாதுன்ட்டு வேணாம். இப்போ என்ன ஆக போகிறதுனா, யாருக்கெல்லாம் நியூஸ் போகிறதோ பயந்து பேங்க்கில் இருக்கிற கோல்டெல்லாம் எடுத்து வீட்டில் வச்சுப்பான். இப்போ பேங்க்கில் இருக்கிற கோல்டை இந்த ஆர்டிக்கல் படித்தவன்லாம் என்ன பண்ணுவான், பேங்க்கில் இருக்கிற கோல்டை எடுத்து வீட்டுக்குள்ளே பத்திரமா வச்சுப்பான்.
ம். ம்.
பேங்க்கில் ஒன்றுமே இருக்காது. நீ பேங்க்கில் இருந்தால் தானே ஃப்ரீஸ் பண்ணுவ.
Correct sir. இப்போ என்னோட கேள்வி ரூ. 500 நோட்டு, ரூ. 2000 நோ ரூ. 1000 நோட்டு, ரூ. 2000 நோட்டு செல்லாதுன்ட்டாங்களா சார்?
இப்போ 2000 ரூபா நோட்டு எவனா மாட்டிச்சா?
இல்ல சார். அது ஓகே.
இப்போ நீ ஓவர் நைட் சொல்ல முடியாது, எல்லாத்தையும் மாற்றத்துக்கு டைம் கொடுக்கணும்ல.
ம்.
உனக்கு என்ன புரியல, தங்கம் is ஃபங்கபிள்.
ம்.
நான் என்ன பண்ணுவேன், தங்கத்தெல்லாம் கழுத்தில் மாட்டின்னு ஊருக்கு போயிட்டேன்னு வை, நான் போய் துபாயில் வச்சுக்கலாமே. நான் என்ன சொல்கிறேன், எங்கேயாவது போய்டும், துபாய்க்கு போய்டும், ஸ்ரீலங்கா போய்டும், இல்லை குழி தோண்டி போய் வச்சுருவான். நீங்கள் ஒரு ஒரு வீட்டாக போய் தோண்டிட்டு இருப்பியா?
என்கிட்ட தங்க நகையே இல்லன்னு சொல்லி முடிச்சுருவாங்க.
ஆமாம், என்கிட்ட தான் இல்லை வந்து பாரு.
பட் இது கொஞ்சம் பயமா இருக்கு சார். ஆக்சுவலி சொல்லப்போனா இந்த ஆர்டிக்கிள படிச்சா கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
இவர் பிரைம் மினிஸ்டர் எக்கனாமிக் கவுன்சிலில் இருக்குது, பொறுப்பான உள்ளவர்.
ம்.
இது மாதிரி ஆர்டிக்கல் எழுதினா என்ன சொல்கிறாரு? எங்கேயாவது நான் சொல்கிறேன், இது வரைக்கும் கோல்டு ஆக்ஷன் நிறைய நடந்திருக்கு.
ம்.
எவ்வளோ பேர் நகையை கொண்டு போய் உனக்கு தெரிஞ்சு யாராவது கவர்மெண்ட் பாண்டு 2% வட்டி இவர் ஃப்ரீயாங்கிறாரு. 2%க்கு வட்டி கொடுக்கறச்சியே யார் கொண்டு போய் நகையை கவர்மெண்ட்டில் கொடுத்தாங்க?
பண்ணல. அதுக்கு வந்து அந்த என்ன உங்க நகைய குடுங்க. நாங்க அதுக்கான இது குடுப்போம். கரெக்ட் 2 ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அதுல ஒண்ணு கோல்ட் பாண்ட் ஸ்கீமு. இன்னொன்னு அந்த பழைய நகைய குடுங்க. நான் 2.5% குடுக்குறேன் அப்படின்னாங்க.
எவ்வளோ பேர் கொடுத்தாங்க?
குடுக்கல. அது ஃபெயிலியர்.
அப்போ அப்படியே கொண்டு போய் கொடு. அவனுக்கு தெரியாது அது ஃபெயிலியர்னு. அவனுக்கு நிச்சயமாக தெரியும் அது ஃபெயிலியர்னு. அவன் என்ன சஜஸ்ட் பண்ணுறான்னா, நீ சட்டமாக கொண்டு வந்தால் தான் கொண்டு போய் போடுவாங்க.
ம். ஆப்ஷனா குடுக்காதீங்க.
அது சொல்ல மாட்டேங்கிறார்.
ம்.
அதை ஒன்று மட்டும் சொல்லாமல் இருக்கார்.
டிமானிடைசேஷன சட்டமாக்கிட்டாங்கல்ல சார்?
எங்கே சட்டம்? ஒரு ரூல் சொன்னார், அது அதே மாதிரி பண்ணுவார்.
ஒரு ரூல் தான். அதுதான் சொல்றேன். யாருனாலையும் தடுக்க முடியாத ஒரு ரூலா பண்ணிட்டாங்கல்ல சார்?
ஆமாம், ஆனால் எவனும் மாட்டலையே, எல்லாம் 500 1000 மாற்றிட்டாங்கல்ல.
Correct sir.
அதே மாதிரி கோல்டை மாற்றிடுவான். நீ சட்டம் போட்டு இப்போ நீ இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாத சட்டம் போட்டேன்னா அந்த சட்டம் இம்ப்ளிமெண்ட் ஆகாது.
ம். ம். ம்.
நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எல்லோரும் கொண்டு வந்து கோல்டை 30 நாளில் கொடுக்கணும்பீங்க.
ம்.
எல்லோரும் கோல்டை புதைக்கிறோம், கோல்டே வராது.
ஆல்ரெடி பதுக்குனத வெளிய கொண்டு வர்றது தான் இந்த வேலைய பண்ண போறாங்களோன்னு.
இன்னும் இருக்கிற கோல்டையும் புதைக்க, கழுத்தில் காதில் போட்டுட்டு இருக்கிறதையும் புதைக்கிடுவான்.
Right sir. அப்போ இந்த மாரி ஐடியாஸ் எல்லாம் குடுக்குறாங்க அப்படின்னா, இத வெறும் ஒரு பேப்பர் ஆர்டிக்கிளா நான் பாத்துறவா? இல்ல இது சும்மா ஃப்ளோட் பண்ணி பாக்குறாங்க. மக்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு?
அப்போ இது நான் எழுதினேன்னா நீ ஆர்டிக்கலாக பார்க்கலாம்.
ம்.
ஆனந்த் ஸ்ரீனிவாசன் அப்போசிஷனில் இருக்கான், எழுதலாம். ஒரு அரசாங்கத்தில் பொறுப்பாக உள்ள ஆள், பவர்ஃபுல்லாக இருக்கிற பொசிஷனில் இருக்கிற ஆள் இது மாதிரி ஆர்டிக்கல் எழுதுறது கண்டிக்கணும். நான் திரும்பி சொல்கிறேன், மக்கள் ஏன் தங்கம் வாங்குறாங்க? மக்கள் தங்கம் வாங்குறாங்க ஏன்னா அவங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்க மாட்டேங்குது. எது ரிட்டர்ன் கிடைக்கல?
ம்.
பேங்க்கில் வட்டி ரிட்டர்ன் கரெக்டாக கிடைக்கல. இந்த வருஷம் எனக்கு 65% தங்கம் ஏறி இருக்குன்னா, நீ எனக்கு 10% கூட கொடுக்கலையே பேங்க்கில். அந்த ரேட்டையும் குறைக்கிறதுக்கு தானே பார்க்குறாரு computer science engineer. FD rate குறையுது, தங்கம் ரேட்டு ஏறுதுன்னா நீ பேங்க்கில் எஃப்டியில் வைப்பியா, தங்கத்தில் வாங்குவியா?
எஃப்டி ரேட் நல்லா வந்ததுன்னா நான் ஏன் சார் கோல்டுக்கு போறேன்?
ஆமாம்
எனக்கு அது மாசம் மாசம் கைக்கு வருது.
ஆமாம்.
ஸோ அத நான் வந்து யோசிக்க மாட்டேன்.
ஆ
கோல்டுக்கு போமாட்டேன். இப்போ திடீர்னு ஒரு டிமானிடைசேஷன், திடீர்னு நாங்க உடனே ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்றோம் அப்படின்ற மாதிரி.
ஆ அதே தான் வரும். அதனால தான் சொன்னேன், இது ஒரு ட்ரையல் பலூனாக பார்க்கணும்.
ஏன்னா இதே மாதிரி ஒரு விஷயத்த தான் ஆர்பிஐ வந்து அந்த பிளட்ஜ் பண்றதுக்கு டிராஃப்ட் ரூல்ஸ்ன்னு ஒண்ணு விட்டாங்க. அது உண்மையிலேயே ஒரு பெரிய பயத்த எல்லாத்துக்கும் ஏற்படுத்துச்சு.
ஆமாம்,
அந்த கோல்ட பிளட்ஜ் பண்றதுக்கு, சில்வர பிளட்ஜ் பண்றதுக்குன்னு.
இந்த ஆர்டிக்கல் எல்லாருக்கும் புரிஞ்சுக்கிட்டுன்னா எல்லாருமே பயப்படுவாங்க.
அந்த பயத்த போக்குறதுக்கு தான் சார் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் உங்ககிட்ட.
எனக்கு தெரியல, நான் கார்மெண்ட்டில் இல்லையேப்பா.
ம்.
நான் கார்மெண்ட்டில் இருந்தால் இதெல்லாம் பண்ணாதீங்க, சும்மா விடுங்கன்னு சொல்லுவேன்.
ம்.
மக்கள் சம்பாதிச்சு வச்ச சொத்தை எப்படி நீ ஆர்பிஐ சொத்தாக்குவ?
அவங்க சொல்றது இது வந்ததுன்னா ஒரு லிக்விடிட்டி கிடைக்கும் அப்படின்றாங்க.
என்ன அது வந்து லிக்விடிட்டி கொண்டு வரது உன் வேலைப்பா.
ம்.
கவர்மெண்ட் ஒன்றை வந்து என்னோட தங்கத்தை பிடுங்கிறதுக்காக கவர்மெண்ட் ஒன்று போட்டிருக்கான்.
ஆர்பிஐயோட பேலன்ஸ் ஷீட் வந்து ஸ்ட்ராங் ஆகும்.
அதுக்கு ஆர்பிஐயோட ப்ராப்ளம் என் ப்ராப்ளமா? என்ன கேட்டால் நீ நோட்டு பிரிண்ட் அடிச்ச, என்ன கேட்டால் கடன் வாங்கின, அப்புறம் என்ன எது கேட்குற நீ?
இல்ல. இல்லை. ஆனா உங்களுக்காக தானே பண்ணுனேன்.
எனக்கா பண்ணனா எனக்கு வேணாங்கிறான். நீ என்ன கேட்டியா?
சார் அது நோட்டு பிரிண்ட் அடிக்கல, வெளியில கடன் வாங்கல அப்படின்னா நாம் இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியாதுல்ல சார்.
அப்படியே மன்மோகன் சிங் வாங்கினாரா? மன்மோகன் சிங் காலத்தில் யாராவது ஆர்டிக்கல் வாங்கினாங்களா?
மன்மோகன் சிங் டிமானிட்டைசேஷன் பண்ணாரா? மன்மோகன் சிங் டிவிடெண்ட் வாங்கி சாப்பிட்டாரா ஆர்பிஐயில்? மன்மோகன் சிங் கோல்டை பிடுங்குறேன்னாரா? மன்மோகன் சிங் கோல்டு பாண்ட் போட்டாரா?
பட் இல்ல.
4 கேள்விக்கு பதில் சொல்லு.
பட் சிதம்பரம் டைம்ல இந்த பிளாக் மணி வெளிய கொண்டு வரதுக்கு அம்னெஸ்டி ஸ்கீம் கொண்டு வந்தாங்கல்ல.
அதுக்கு பிளாக் மணிக்கு அம்னஸ்டி ஸ்கீம் கொடுத்தேன் நான்.
ம்.
நீயே டிக்ளேர் பண்ணி அம்னஸ்டி கொடுங்க.
இன்னைக்கு பிளாக் மணியாவும் கோல்டும் பிளாக்ல இருக்கிறத அது கொண்டு வர்றதுக்காகன்னு எடுக்கலாம்ல.
எப்படி நீ சொல்லுவ? அப்போ எல்லா பணமும் பிளாக்குன்னு சொல்கிற. எல்லா கோல்டு, எந்த கோல்டு பிளாக்கு எந்த கோல்டு ஒயிட்டும் உனக்காக ப்ரூவ் பண்ண முடியுமா?
அதுல ஒரு பிரச்சனை இருக்கு.
நீ சொல்லு.
ம்.
இது மாதிரி ஸ்கீம் பண்ணலாம். எந்த யார்ட்டெல்லாம் அன்அக்கௌண்டட் கோல்டு இருக்கோ வந்து ஃபைன் கட்டுங்கன்னு சொல்லுங்கள், அவன் கட்டுவான்.
ம். அக்கவுண்டட் கோல்டா மணியா?
அன்அக்கௌண்டட் கோல்டு யார்ட்டெல்லாம், இது கோல்டை பற்றி தான் பேசுகிறோம்.
கோல்ட பத்தி தான் பேசுறேன். ஆமா.
யாருக்கெல்லாம் அன்அக்கௌண்டட் கோல்டு இருக்கோ கொண்டு வந்து ஃபைன் கட்டு, டேக்ஸ் கட்டுங்க. நான் கேள்வி கேட்க மாட்டேன்னா டேக்ஸ் கட்டு போவான்.
அதுதானே சார் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே சொல்றாங்க.
அதுதான் சரியில்லைன்ட்டானே கோர்ட்டு.
அவரே கோர்ட்டே சுப்ரீம் கோர்ட் ஒத்துக்காதுன்னு சொல்றாங்க.
ஆமாம், ஒத்துக்காது இல்லை. அப்புறம்
ஃபைன் சார். ஸோ இது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா
ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்கிற ஆள் இது மாதிரி ஆர்டிக்கல் எழுதுறாருன்னா ஏதாவது புகையாமல், நெருப்பு இல்லாமல் புகையாது.
சம்திங் is right sir. அந்த ஒரு பயம் வந்து இப்போ நெறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. ஸோ நீங்க கோல்ட பத்தி நெறைய சொல்றீங்க. கோல்ட வாங்குங்கன்னு ரூ. 3000 சொல்லிட்டு இருக்கக்கூடிய சிச்சுவேஷன்ல, இதுக்கான கிளாரிட்டி உங்ககிட்டயே கேட்டு வாங்கிட்டா பெட்டரா இருக்கும் அப்படிங்கிறனால தான் இத உங்ககிட்ட கேட்டேன் சார்.
அப்போ நான் இதை அகேன் நான் திரும்பி சொல்கிறேன், நான் இதை வந்து நடக்கும்னு நான் சொல்லலை. 2 விஷயம் நடந்திருக்கு. பொறுப்பில் இருக்கிற அரசு ஆஃபீஸர் இது மாதிரி எழுதக்கூடாது.
ரைட் சார். நன்றி சார். உங்களுடைய விரிவான விளக்கத்துக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.